எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நாட்டில் எந்த ஒரு மதத்துக்கும் சரி, எந்த ஒரு ஜாதிக்கும் சரி, இவங்க தான் அத்தாரிட்டி அப்படின்னு யாருக்கும் எழுதி பட்டா போட்டுலாம் அவங்க கொடுக்கல. நீங்களா முன்னாடி உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய சுயலாபத்துக்காண்டி தேவையில்லாம உங்களை சார்ந்த ஒரு சமூகத்தையோ ஜாதியையோ இதோ இந்த உங்க மக்களுடைய மொத்த மொத்த கருத்துங்கிற மாதிரி தற்குறித்தனமா பேசுறதை இதோட நிப்பாட்டிக்கணும். ஸோ இப்போ நம்ம யாரை பத்தி பேசுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அர்ஜுன் சம்பத், அதாவது இந்து மக்கள் கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத் இருக்கார்ல, அவரு தேவையில்லாம ஒரு பிரஸ் மீட்ல vijay அவர்களுக்கு கிறிஸ்தவர் வேணா ஓட்டு போடுவாங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் போவாங்க, வேணா சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வேணா கொஞ்சம் பேர் போவாங்க, வேற யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ட்டு முன்னாடி நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். அதாவது ஜோசப் vijay, ஆமா அவர் ஜோசப் vijay தான் இப்ப என்னன்னு கேட்கிறார். இவர் தொடர்ந்து தளபதி vijay அவர்கள் மேல ஒரு அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர், அதனால நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு தோணிலேயே தொடர்ந்து அவருடைய பேச்சுக்களை பார்த்துட்டே இருக்கோம். இதை பத்தி நான் ரொம்ப நாளா பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவரு மட்டும் இல்ல, இங்க கொஞ்ச காலமாவே பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல ஒரு நிகழ்வு என்ன நடக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், ஒரு குறிப்பிட்ட ஜாதி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் அந்த ஜாதி சேர்ந்தவர், ஒரு சமுதாயம் சேர்ந்தவர் ஒருத்தர் அப்படியே வந்துட்டு மேல எழுந்து இந்த மக்களை எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கான அடையாளம் நாங்க தான், நாங்க தான் இவங்களுக்கான கருத்துக்களை சொல்றோம் பொது வெளியில அப்படிங்கிற பேர்ல ஒரு சுய லாபத்துக்காக பணம் சம்பாதிக்காண்டி இப்படி எல்லாம் உட்காந்துக்கிட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப என்ன நினைக்க தோணும், இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத்தா அவர் வந்து இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர், வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கான ஒரு தலைவர் அப்படின்னு இவங்களே அது உற்பத்தி ஏற்படுத்திக்கிறாங்க. ஆக்சுவலா பார்க்க போனா எல்லா இந்து மக்களுடைய ஒரு எண்ணங்களும் இவரோட எண்ணங்களோட ஒத்து போகவே போகாது. இவர் மட்டும் இல்ல, இவரே மாதிரி நான் எக்ஸாம்பிளுக்கு இவரை சொல்றேன், இன்னும் நிறைய கட்சிகள் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு மதத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஜாதியை வச்சுக்கிட்டு அவங்களுக்காக நாங்க இதை பண்றோம் இதை பண்றோம் மேலே சொல்லிட்டு அவங்க வந்து குறிப்பிட்ட பேரை எதிர்க்கிறது. இவங்க சுயலாபத்துக்காக நிறைய பேர்ட்ட பணத்தை வாங்கிட வேண்டியது, அதை ஒரு அஜெண்டால எதிர்க்க வேண்டியது. மக்கள் அந்த மாதிரி என்றதே கிடையாது. தளபதி vijay அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ ஜாதிக்கோ சொந்தமானவர் கிடையாது. ஏன்னா அவரோட திரைப்படத்துல நடிக்காரு அப்படின்னா அவரை வந்து கிறிஸ்துவர் மட்டும் தான் அவர் படத்தை போய் பார்ப்பாங்க கிடையாது, இஸ்லாம் மட்டும் தான். எல்லா மத ஜாதியும் கடந்து எல்லா விதமான மக்களும் அவருடைய படத்தை பார்க்கறாங்க. அப்படி படத்தை பார்க்க வச்சுதான் இன்னைக்கு அவர் இந்த உச்ச நிலைக்கு வந்திருக்காரு. அந்த ஒரு எண்ணமும் அந்த ஒரு புரிதலும் தளபதி vijay அவர்களுக்கு உண்டு. உங்களை மாதிரி அறவைக்கருத்தனமா பேசக்கூடிய ஆட்களுக்கு தான் அந்த எண்ணம் புரிதலும் கிடையாது. அது என்ன பிரச்சனைங்கிற தளபதி vijay அவர்கள் கிறிஸ்துவர் மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க.
விஜயுடைய தாக்கம், ஜோசப் விஜயுடைய தாக்கம், சில கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணா நாம் தமிழர்கிட்ட இருந்து அங்க போலாம், சிறுத்தைகள் கிட்ட இருந்து கொஞ்சம் ஓட்டு வேணா அங்க போலாம். இல்ல மக்கள் அந்த திசை திருப்பலுக்கு பலியாக மாட்டார்கள். கடந்த முறை கமல்ஹாசன் வந்தாரு, புதிதாக வரக்கூடிய வாக்காளர்களை திசை திருப்பினாரு. இந்த முறை vijay வந்திருக்கிறாரு, புதிதாக வரக்கூடிய வாக்காளரை திசை திருப்பணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது இந்த முறை. ஜோசப் vijay அவர் vijay மக்கள் இயக்கமாக இருந்தபோது இலங்கை தமிழருக்காக ஒரு போராட்டத்தை அறிவித்தார். அந்த போராட்டம் நடத்துறதுக்கான இடம் இந்து மக்கள் கட்சி அதே தேதியில போராட்டம் நடத்துறதுக்கு நாங்க அனுமதி வாங்கி வச்சிருந்தோம். vijay தனிப்பட்ட முறையிலே அவங்க அந்த இயக்கத்து மூலமா எங்களை தொடர்பு கொண்டார்கள். இந்து மக்கள் கட்சி அந்த இடத்தை விட்டு கொடுத்தது. vijay வந்து பிகில் போட டிக்கெட் வேணும்னா சிலுவை போட்டுக்கணும், அந்த பிகில் செட்டு வாங்கணும்னு சொன்ன போது இந்து மக்கள் கட்சி எதிர்த்தது. திமுகவுக்கு மாற்று இன்னொரு திராவிட இயக்கம் அல்ல, திமுகவுக்கு மாற்று சினிமா அல்ல.
அதாவது இங்க உள்ள எல்லாருமே அண்ணன் தம்பியா ஒற்றுமையா பழகிட்டு இருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி சில பேர் மட்டும் தான் அந்த சுயலாபத்துக்காக அந்த சூழ்ச்சிக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிவினையை உண்டு பண்ணி விடுறது. ஏன் இந்த பொழப்புன்னு கேட்கிறேன்? உங்களுக்கு பிழைக்கிறதுக்கு நாட்டுல எவ்வளவு தொழில் இருக்கு, எவ்வளவு வேலை இருக்கு, அதை பண்ணி உங்களோட பிழைக்க வேண்டியதுதானே. எதுக்கு ஒரு மதத்தை பயன்படுத்தி கேட்கிறேன், ஒரு ஜாதியை பயன்படுத்தி? இந்து மக்கள் இருந்து உங்கள்ட்ட சொன்னாங்களா இந்து மக்கள் எல்லாமே தளபதி விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க உங்கள்ட்ட சொன்னாங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சி. இது ஏதாவது பேசணும், மேடைகள் நம்ம வந்து ஏதாவது கான்ட்ரவர்சியா பேச நம்ம வந்து பிரபலமாகணும், இல்ல தளபதி vijay அவர்களை பத்தி பேசணும்னா உங்களாம் யார் பார்க்க போறான்னு கேட்கிறேன். இப்ப இருக்கிற ரீசெண்டா இருக்கிற எல்லா வாடகை வாங்கியுமே தளபதி vijay அவர்களை பத்தி ஒரு விமர்சிக்கணும் ஏதாவது ஒரு ட்ரெண்ட். அப்படின்னா இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா வியூஸே போகுது, ரீச் ஆகுது, எல்லாருமே காசு கிடைக்கும். அதனால உட்காந்து எதையாவது உருட்ட வேண்டியது. இதுல சில பேர் கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா, ஏன் உங்க தளபதி வந்து ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ண மாட்டாரா, ஏன் அவர் வந்து லெட்டர்லயே தான் பாத்தீங்கன்னா அவர் tweet தான் பண்ணிட்டு இருப்பாரா, என்ன லீவ் லெட்டர் எழுதுறாரு அப்படின்னு அக்கலா ஒரு கமெண்ட்ல கேட்டது. நான் கேட்கிறேன், பிரஸ் மீட் அட்டன் பண்றதுனால இப்ப என்ன பிரயோஜனம், இந்த நாட்டுக்கு என்ன நன்மை விளைய போகுது, தாங்கள் கொஞ்சம் சொல்லலாம். அருமை நண்பரே, தாங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல ஆவனா பிரஸ் மீட் பிரஸ் மீட்ல என்ன பேசுவாங்க, ஒரு பிரச்சனையை கேள்வி வைப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லணும், புரியுதா? புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கணும், நாலு பேர் நாலு கேள்வி கேட்டே இருப்பான், இதுக்கு அதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்குமா, ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ண கேட்கிறேன். அதாவது அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து தான் ட்விட்டர்ல அவர் தான் வந்து அறிக்கை விடுறாரு. அது அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறா சொல்லிட்டு போறாரு. இப்ப என்ன பண்ணும், அது நேருக்கு நேரம் வந்து கட்டி பிடிச்சி உருளுமா, சண்டை போடணுமா? அவர் என்ன நினைக்கிறாரோ தெளிவுபடுத்துறாரு. மக்களை எப்ப சந்திக்க நினைக்கிறாரோ அப்ப சந்திக்க போறாரு. அது அவருடைய கட்சி, அவருடைய கொள்கை. உங்கள்கிட்ட பிரஸ் மீட் அட்டன் பண்ண எதுக்கு? நீங்க நாளைக்கு ஒரு கேள்வி கேட்கணும், அதுக்கு அவர் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அதை வச்சு ட்ரோல் பண்ணணும். எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவரை ட்ரோல் பண்ணீங்கன்னா அதே மாதிரி ட்ரோல் பண்ணணும் உங்களுக்கு. இதுக்கு பிரஸ் மீட் அட்டன் பண்ண இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள திராவிட கட்சிகளும் சரி, இப்போ பேசுற புதுசு புதுசான கட்சிகள் எத்தனை கட்சிகள் எல்லாரும் பிரஸ் மீட் அட்டன் பண்ணிருக்காங்க. அப்படி அட்டன் பண்ணாலும் உள்ள பிரச்சனை சால்வ் ஆயிட்டா, எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டீங்க நீங்க என்ன? இப்ப vijay அவர்கள் பிரஸ் மீட் வைக்காதனால தான் பிரச்சனை தீர்க்க முடியாது இருக்கா? மக்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு, மக்களுக்கு என்ன தேவை, அதை புரிஞ்சுக்கிட்டு நாம என்ன பண்ணணும், அந்த புரிதலும் தெளிவு இருந்தா போதும். பிரஸ் மீட் எல்லாம் டெய்லி உட்காந்து அட்டன் பண்ணணும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விளம்பரம் தேடுறவங்க பண்றது. தளபதி vijay அவர்களுக்கு விளம்பரம் தேவையில்லை. அவரை பத்தி இன்னைக்கு ஊர் உலகமே பேசிட்டு இருக்குது. அவரை தான் மத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அடையாளமா அவரை வச்சுதான் இன்னைக்கு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சேனல்ல எந்த ஒரு சேனலும் பாருங்க, எந்த ஒரு இந்த மீடியா எடுத்துக்கிடுங்க, அவருடைய போட்டோவை போட்டு அவரை பத்தி பேசினாதான் இங்க வியூஸ் எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப vijay அவர்கள் அரசியல தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, இதை வந்து யாருமே ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவருடைய ரேட் எங்கே போயிட்டு இருக்கு, அவர் எந்த ரேஞ்சில் இருக்காரு. சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது குறை சொல்ல முடியலன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட் அட்டன் பண்ண மாட்டாரா, பிரஸ் மீட் அட்டன் பண்ண மாட்டாரா, அவரோட அறிக்கைக்கே பதில் சொல்ல முடியாம திணறுது. இப்ப ஆளுங்கட்சியை அவரை பார்த்தா பயந்து போயிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. அவங்க வந்து முதல் முதல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் மாதம் ஆயிரம் ரூபான்னு அறிவிச்சாங்க. ஆனா எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? கொடுக்கல. அதை ஏகப்பட்ட பேர் எல்லாருக்கும் போய் சேரல அந்த ஆயிரம் ரூபாய் உதவி தொகை. ஆனா இன்னைக்கு இப்ப தளபதி vijay அவர்கள் வந்து இப்ப அரசியல் பிரவேசம் இவ்வளவுக்குள்ள அதிரடியா போயிட்டு இருக்கும்போது அவர் இப்ப ஊழல் பட்டியல் எடுக்கணும் அது இதுன்னு பயங்கர ஆட்டங்கன்னு ஆளுங்கட்சி திமுக பயம் வருது. இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, அதாவது ரேஷன் கார்டு வச்சிருக்கிற எல்லா குடும்பத்தினருக்கும் ஆயிரம் ரூபாய் அடுத்த மாதத்துல நான் கொடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி திட்டம் ஏன் வருது? இதுக்கு தான் சொல்றோம், இதுக்கு தான் தளபதி vijay அவர்கள் மாதிரி ஆட்கள் அரசியலுக்கு வரணும்னு ஏன் சொல்றோம்? எதுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு தெரிஞ்சா இங்க ஆட்டம் அதிகமா இருக்கும். இப்போ எதிர்ப்பு கட்சி இருக்குல்ல ஏடிஎம்கே, அவங்களுக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு சண்டை நடக்கிறனால அவங்களே வந்து ஜெயிப்பாங்களா தோப்பான்னு தெரியனால அவங்க வாயே பேச கிடையாது. எதிர்கட்சி டம்மியா இருக்கு, கேட்கறதுக்கு ஆள் இல்ல. திமுக தான் நாங்க அடுத்த தடவை வருவோங்க தெனாவட் ஆயிடுச்சு. அந்த தெனாவட்டு அந்த மிதப்பு தான் ஆபத்தானது. எதிர்த்துல கேள்வி கேட்க ஆளே இல்லை அப்படின்னு வந்துச்சுன்னா எங்க ஆட்டம் ஓவரா இருக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்தணும். அதுக்கு தான் தளபதி vijay வராரு. இப்போ அவர் வந்த உடனே தான் எங்க அரசியலே சூடு பிடிக்கி. நான் இப்போ அறிவிச்சிட்டாங்கல்ல, இல்லைன்னா இதை அறிவிப்பாங்களா திமுக? சில இதுக்கும் சில பேர் சொல்லுவாங்க அவங்களாம் பயப்படல, அவங்க சொன்னது செய்யறாங்க. சொன்னது செய்யறதுக்கு தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, இப்பதான் வந்து அறிவிக்கணுமா? ஏன் இப்ப கொடுத்தாங்களா முதல்ல? அப்பவே எல்லாத்துக்கும் ரேஷன் கார்டை வச்சு எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்க வேண்டியதுதானே? அப்ப எதுக்கு வந்து தகுதி பார்த்து தகுதி பார்த்துன்னு அதுல எல்லாம் அது திமுக கட்சியை சேர்ந்த எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் போயிட்டு, ஆனா ஏழை மக்கள் நிறைய பேருக்கு போகவே இல்லை. கேட்டவங்களுக்கு அது தெரியல இது தெரியல, இன்னைக்கு வருது இல்ல இந்த இது ஏன் இவ்வளவு நாளா வரலன்னு கேட்கிறேன். சோ அதுக்கு தான் தளபதி vijay அவர்கள் மாதிரி ஆள் வரணும். ஆனா வரும்போது என்னெல்லாம் வச்சு விட்டுறீங்க. ஒரு பக்கம் என்னன்னா ஒருத்தர் மதத்தை பிடிச்சி அவர் கிறிஸ்துவர் ஜோ ஓ அவர் கிறிஸ்துவரா இருந்தா எங்க வலிக்குன்னு கேட்கிறேன். இது மதசார்பு பிரச்சனை தானே, யார் வேணாலும் வரலாமே அரசியலுக்கு. ஏன் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்க வருவாங்க? இதனாலதான் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களை மாதிரி ஆட்களால தமிழ் ஆளவே முடியல. தமிழ்நாட்டை தமிழ்ல இருந்து ஒருத்தன் வந்துடக்கூடாது. உடனே அவருக்கு ஜாதி என்ன, அவருக்கு மதம் என்ன, அவருக்கு அது என்ன இது என்ன, வெளி மாநிலத்துல ஒருத்தன் வந்து உட்காந்து மிளகா அரைச்சா பேசாம உட்காந்துட்டு இருப்பீங்க. இல்ல தளபதி vijay அவர்களை பார்த்து அரசியல் கிழமையே அரண்டு போய் கிடக்கு. இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியாகட்டும், இப்ப ஆண்ட கட்சியாகட்டும், இல்ல புதுசா வந்த கட்சிகளாகட்டும், எல்லாமே அது அல்லோலப்பட்டு கிடக்கு. அவர் என்ன முடிவெடுப்பாரு, நம்ம எப்படியா சேர்ந்துடாமா அவங்க கூட? ஏங்க ஏடிஎம்கேட எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு தளபதி விஜயோட கூட்டணி கேட்டதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும், இன்னும் ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் நாங்க சொல்றோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கே ஆசை தளபதி விஜயோட கூட்டணி சேர்ந்து நம்ம ஜெயிக்கலாமே அப்படின்ட்டு. ஆளுங்கட்சி திமுக பயப்படுது, அவங்களோட கட்சியில கூட்டணியில் உள்ள ஆட்கள் தளபதி விஜயோட சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க ஆட்டம் கட்டுவாங்கல்ல, அந்த பையன் அவங்களுக்கு புதுசா. இப்ப நாம் தமிழர் கட்சி அதுக்கு மேல அவர் தம்பி தம்பின்னு எப்படியா நம்ம கட்டுக்குள்ள வைக்கணும்னு பார்த்தாரு. தம்பி எல்லாருடைய விட திறமையான ஒரு அரசியல்வாதி அப்படின்னு தெரிஞ்சவங்கன்னா இவருக்கு முடியல, என்னெல்லாமோ பயங்கரமா எதிர்த்தாரு. நான் உங்களுக்கான எதிரி கிடையாது சொல்லிட்டு தளபதி vijay அவரை கண்டுக்கவே இல்லை, பிறந்தநாள் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப ஒண்ணும் சொல்ல முடியல. ஆஹ் என் அன்பு தம்பி நான் செல்லமா திட்டுனேன் அப்படிங்கிறாரு. சோ இப்படிதான் எல்லாருக்குமே அரண்டு போய் கிடக்காங்க. அவர் என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார் தளபதி vijay அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் தான் தெரியும். நீங்க யாரும் அவரை கணிச்சு இப்படிப்பட்டவர் இவர் இவருக்கு இப்படிதான் எடுப்பார், இவருக்கு இவருக்கு அப்படின்னு எந்த ஒரு சாயத்தையும் பூச முடியாது. இன்னும் இருக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல, இன்னும் ஒரு வருஷத்துல இன்னும் எவ்வளவு ஆட்டம் இருக்குன்னு பாருங்க. சோ ஆட்டம் வேற லெவல்ல இருக்கும், இன்னும் கதல் ரெடி ஆகுங்க. சோ இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதாவது இந்த மாதிரி விமர்சனங்களையும் இந்த மாதிரி தற்கொலை மாதிரியான ஆட்கள் பேசுறாங்கல்ல, அதாவது அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு நம்முடைய நான் போலதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.